Lyrics by Ponnaiya Pillai, Ragam Shanmugapriya, the song on Lord Shiva. தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோயா? பெற்ற தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோயா? அந்தமில் நடம் செய்யும் அம்பலவாணரே, அந்தமில் நடம் செய்யும் அம்பலவாணரே, அருமை உடனே பெற்று பெருமை உடன் வளர்த்த, அருமை உடனே பெற்று பெருமை உடன் வளர்த்த தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோயா? கல்லால் ஒருவன் அடிக்க, கல்லால் ஒருவன் அடிக்க, உடல் சிலிர்க்க காலில் செருப்பால் ஒரு வேடன் வந்தோய் உதைக்க, கல்லால் ஒருவன் அடிக்க, உடல் சிலிர்க்க காலில் செருப்பால் ஒரு வேடன் வந்தே உதைக்க, வில்லால் ஒருவன் அடிக்க, காண்டீபம் என்னும் வில்லால் ஒருவன் அடிக்க, கூசாமல் ஒருவன் கை கோடாலியால் வெட்ட, கூசாமல் ஒருவன் கை கோடாலியால் வெட்ட, கூட்டத்திலே ஒருவன் பித்தா பேயா எனத்திட்ட, கூட்டத்திலே ஒருவன் பித்தா பேயா எனத்திட்ட, வீசி மதுரை மான் ஆ வீசி மதுரை மான் பிரம்பாலடிக்க அந்த வீசி மதுரை மான் பிரம்பாலடிக்க அந்த வேளையிலே யாரை நினைந்தீரோ ஐயா? தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உம இந்த தாழ்வெல்லாம் வருமோயா, வருமோயா, வருமோயா?